Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னு Old Country Bumpkin to a Master Swordsman season one episode ஃபோரை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோ ஒன்று ரொம்பவே எல்லாம் ஓவர் பவர்டு கிடையாது. ஜஸ்ட் நம்ம ஹீரோ நார்மல் ஹியூமன் தான், அவன்கிட்ட ஸ்கில் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Old Country Bumpkin to a Master Swordsman season one episode four. இப்போ ஒரு நேமோட மான்ஸ்டர் உங்களை வந்து அட்டாக் பண்ணுது. லிசன்ட்ராவும் நம்ம ஹீரோக்கு அந்த மான்ஸ்டரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றா. இந்த மான்ஸ்டர் ஒருத்தர் டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அந்த அட்வென்ச்சருக்கு அடிபட்டிருக்க அவனை ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஓகே சரணா அது கூட ஃபைட் பண்ணிட்டோம், அந்த கேப்ல நான் அந்த பையனை தூக்கிட்டு காப்பாத்தி கேவுக்குள்ள போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சரேனா போஷனை கொடுங்குற மாதிரி நம்ம ஹீரோ கையை நீட்டினா அவ ஹைஃபை போட்டுட்டு நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவ கேவுக்குள்ள போறா. என் நேரம் வேற வழியில நம்ம ஹீரோவா அது கூட ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். இவன் நம்ம ஹீரோ அவனோட ஸ்வாடை வச்சு வெட்டினாலோ அது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. ஈஸியில நம்ம ஹீரோவால அது மேல கீரல போட முடியல. அடிபட்ட பையனையும் மத்தவங்களையும் கூட்டிட்டு சரணா டக்குன்னு அந்த கேவுக்குள்ள போறதை நம்ம ஹீரோ பாக்குறான். ஒரு வழியா அவங்க சேஃப் ஆயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல சரணா திரும்ப வந்துருவா அப்படின்னு நம்ம ஹீரோ பாத்துட்டு இருந்தா அந்த மான்ஸ்டர் நம்ம ஹீரோ கையில ஒரு கீரல போட்டுருது. அட்டாக் பண்ணலான்னு கிட்ட போனா அது ஃபயர் மேஜிக் யூஸ் பண்ணுது. இதுகிட்ட இந்த பவர் வேற இருக்கா, ஜஸ்ட் மிஸ் நம்ம ஹீரோ பாக்குறான். அதோட வாழை நம்ம ஹீரோ துண்டா வெட்டிட்டான். பட் அந்த பறவைக்கு ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சு இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லா நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. கண்டினியூஸா ரொம்ப தூரத்துக்கு மரத்தெல்லாம் உடச்சுக்கிட்டே நம்ம ஹீரோவை தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. டக்கு நம்ம ஹீரோ அது மேல ஏறிட்டான். நம்ம ஹீரோவை தூக்கிட்டு அந்த பறவையோ வானத்தை நோக்கி ஃபாஸ்டா பறந்து போகுது. அது போற ஃபாஸ்ட்டுக்கு இருக்கிற ஜி ஃபோர்ஸை நம்ம ஹீரோவால தாங்க முடியல. ஒரு வழியா அது திரும்ப அந்த கேவுக்கிட்டே இறங்கவோ டக்கு நம்ம ஹீரோ அது மேல இருந்து கீழே குதிச்சிருந்தான். அந்த பறவை ரொம்பவும் டென்ஷன் ஆகி மேஜிக் யூஸ் பண்ணி மொத்த இடத்தையும் லாவாவா மாத்துது. அதனால இதை கூட பண்ண முடியுமா நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஒரு பாறை மேல சேஃபா நிக்கிறான். பட் அந்த கேவுக்குள்ள வந்துட்டு அந்த லாவாலாம் போகுது. இப்படியே போனா உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் ஆபத்து, நான் ஏதாச்சும் பண்ணணும்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இப்ப கேவுக்குள்ள இருந்து ஒரு பொண்ணு கத்துற மாதிரி வர சவுண்ட் கேக்குது. இதுக்கு மேலேயும் நான் சீரியஸ் ஆகலைன்னா யாராச்சும் இறந்துருவாங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் ஜஸ்ட் தடுத்துட்டு இருக்காம அதை போய் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இவன் அதை அட்டாக் பண்ணாலும் டாஷ் பண்ணி டக்கு நம்ம ஹீரோ போயிட்டு அவன் ஸ்வாட் எடுத்து அதோட கண்ணுக்குள்ளேயே சொருவி இருந்தான். வழியில துடிச்ச அந்த பறவை அங்கேயும் இங்கேயும் ஆடவும் நம்ம ஹீரோவோட ஸ்வாடு உடஞ்சு போயிருது. ஸ்வாடுலயே என்ன பண்ண நம்ம ஹீரோ யோசிச்சா லிசாண்ட்ரா மேல இருந்து பறந்து வாரா. என் மாஸ்டரே அட்டாக் பண்றியான்னு கரெக்டா அது தலைக்குள்ள கத்திய சொருவி இருந்தா. அவ்வளவுதான், ஒரு வழியா அதோட கதை முடிஞ்சது. Thanks சரணா அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, சாரி மாஸ்டர் நான் லேட்டா வந்துட்டேன், அதனால தான் உங்க ஸ்வாடு உடஞ்சிருச்சு, உங்க கையிலயும் அடிபட்டிருக்கு அப்படின்னு வா சொல்லவும் இப்ப மத்தவங்களும் சேஃபா வெளியே வராங்க. மாஸ்டர் இது பழச நமக்கு ஞாபகப்படுத்துது இல்ல அப்படின்னு சொல்லி அவ ட்ரைனிங் டைம் அவ யோசிச்சு பாக்குறா. மாஸ்டரே நீங்க கொன்னுட்டீங்களா வேற லெவல் அப்படின்னு சொல்லி கில் மாஸ்டர் அசிஸ்டண்டோ பாராட்டுறாங்க. எல்லாம் மாஸ்டருக்கு தான் thanks சொல்லணும்னு சொல்லவோ பட் அதை கடைசியில கொன்னது இவா தான் நம்ம ஹீரோ சொல்றான். இவனா அட்வென்ச்சரிங்னு கில் மாஸ்டர் கேட்க வரதுக்குள்ள தேவையில்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். இப்போ நிறைய அட்வென்ச்சரர்ஸ் ஒவ்வொருத்தங்களும் ஆர்வமா ஒவ்வொரு இடத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. கில் மாஸ்டர் தப்பா சொல்றாரு, இந்த மாதிரி கிரேட்டான ஒரு ஆளு சாதாரண அட்வென்ச்சரர் ஆகுறதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு லிசன்ட்ரா சொல்லவும் நீ என்ன ஓவர் எஸ்டிமேட் பண்ற நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என்ன மன்னிச்சிருங்க மாஸ்டர், என்னால தான் இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிட்டீங்கன்னு சொல்லவோ பரவாயில்ல நம்ம ஹீரோ சொல்றான். பட் உண்மையிலேயே நீங்க இன்னைக்கு வேற லெவல் மாஸ்டர் அப்படின்னு வா சொல்றா. கடைசியில நீ வந்து ஹெல்ப் பண்ணதுனால தான் நம்ம உயிரோட திரும்ப வந்திருக்கோம் நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா மாஸ்டர் அது உண்மை இல்லைன்னு வா சொல்லவும் நீ ஒன்னும் குழந்தை இல்ல அட்சப் பண்ணிக்கோ நம்ம ஹீரோ சொல்றான். லிசன்ட்ராவோ பழசெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு மாஸ்டர் உங்களுக்கு டைம் இருந்தா இல்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு வா சொல்லியிருந்தா. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறான்.
பிளாக் ஸ்மித் ஏரியாவை எனக்கு காமிக்க வர்றதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லி குரணி நம்ம ஹீரோ கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அலிஷியா ஒர்க்ல பிஸியா இருந்தாலும் அவ்வளோ ஹெல்ப் பண்ண வாரேன்னு சொல்லியிருக்கா. உங்களுக்கு ஸ்வாட் ரொம்ப முக்கியம், இது இம்பார்ட்டன்ட் மேட்டருங்கிறதுனால தான் நான் வாரேன் அப்படின்னு வா சமாளிக்கிறேன். நீ ஆல்ரெடி உங்களுக்கு கேபிட்டலை சுத்தி காமிச்சிட்டா, நான் தான் உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணல, அதான் வாரேன் அப்படின்னு ஒலிஷியா சொல்றா. ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு மாஸ்டர்னு குருணி சொல்றா. உள்ள போய் பார்த்தா அந்த பிளாக் ஸ்மித்தும் நம்ம ஹீரோவோட ஒரு ஸ்டூடெண்ட் தான். மாஸ்டர் நீங்களான அந்த பிளாக் ஸ்மித் ஷாக் ஆகுறான். ஓ, இது உன்னோட கடை தானே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ஆக்சுவலி இவன் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் கத்துக்கிறதுக்காக வந்திருக்க மாட்டான். உங்களுக்கு ஸ்வாடை செய்ய போறேன், அந்த ஸ்வாடை உங்களுக்கு எப்படி ஏத்ததா இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் கத்துக்கிட வந்திருப்பான். வால்டர் நீ சக்சஸ்ஃபுல் ஆனதுல சந்தோஷம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். மாஸ்டர் நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டா ஸ்வாடை ஷார்ப் பண்ண முடியுமா அப்படின்னு குரணி கொடுக்குற. இந்த ஸ்வாடோட லைஃப் முடிஞ்சிடுச்சு, நீ புது ஸ்வாடு தான் வாங்கணும் அப்படின்னு அவர் சொல்லவும் நம்ம ஹீரோவோ லலிஷியாவோ அதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. குருணி இந்த ஷார்ட் ஸ்வாடை நீ பிடிக்கும் போது எப்படி ஃபீல் பண்ணுவேன்னு கேட்கவும் அது ரொம்பவே வெயிட்லெஸ்ஸா இருக்கும் அப்படின்னு வா சொல்றா. அதே தான் அப்படின்னு சொல்லி பால்டரோ நம்ம ஹீரோவோ யோசிக்கிறாங்க. வெப்பனோட வெயிட்டை நீ ஃபீல் பண்ணலன்னா மொமெண்டம் கரெக்டா இருக்காது என்ன அவங்க சொல்லுவோம். அப்ப நான் என்ன ஸ்வாடை யூஸ் பண்ண அப்படின்னு குருணி கேட்கறா. இதை பிடிச்சி பாரு நம்ம ஹீரோ கொடுக்குறான். ரொம்ப ஹெவியாவோ இல்ல லைட்டாவோ இல்ல அப்படின்னு குருணி சொல்றா. ஓகே இது எனக்கு ஏத்த மாதிரி இருக்கு, நான் இதை ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு குருணி அதை வாங்கிக்கிறா. இப்போ குருணி அப்படியே வேற விஷயங்களை கடைக்காரர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன ஸ்வாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது சிஸ்டம் ஸ்வாடு இருந்தால் தான் கரெக்டாக ஸ்வாடை யூஸ் பண்ண முடியும்னு நினைப்பாங்க. பட் ஸ்கில் இருந்தா போதும், எந்த ஸ்வாடுனாலும் யூஸ் பண்ணலாம் நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது லிசன்ட்ரா அந்த இடத்துக்கு வர. நீ என்ன இந்த பக்கம் நம்ம ஹீரோ கிட்ட அந்த நேம்டு மான்ஸ்டரோட காலாவா கொண்டு வந்திருக்கா, ஒரு லாங் ஸ்வாடு பண்ணுங்க அப்படின்னு வா சொல்லுவோம். இதுல பண்ணா அந்த வெப்பன் வேற லெவல்ல வருமே அப்படின்னு சொல்லி பால்டர் ரொம்ப ஹாப்பி ஆகுறான். இது என் மாஸ்டருக்காக தான், மாஸ்டர் ஸ்வாடு என்னால தான் உடஞ்சிருச்சு, நான் அவருக்கு கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லவும் நைட் ஆர்டர் தான் மாஸ்டருக்கு ஸ்வாடு வாங்கி கொடுக்கணும், நீ எதுக்கு கொடுக்குற அப்படின்னு அலிஷியா கேட்கறா. ரெண்டு பேரும் எனக்கு ஸ்வாடை வாங்குறது தான் பேசுறீங்க, அப்புறம் ஏன் சண்டை போடுறீங்க நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். இந்த மாதிரி நேம்டு மான்ஸ்டர்ல கிடைக்கிறது ரேர் அண்ட் லிசன்ட்ரா சொல்லவோ அலிஷியாவோ ஒத்துக்கிறா. சரி நம்ம ஹீரோவா அந்த ஸ்வாடை வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறான். பெஸ்ட்டை கொடுத்து நான் இதுல ஸ்வாடை செய்யறேன் அப்படின்னு சொல்லி பால்டர் ரொம்பவே ஹாப்பி ஆகுறான். வியடா எதுவோ பண்ணி வச்சுக்காம இருந்தா சரி நம்ம ஹீரோ சொல்றான். மாஸ்டர் என் மொத்த திறமையும் நான் உங்களுக்காக இந்த ஸ்வாட்ல காமிக்கிறேன், ஒரு வாரத்துல இதை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லவும் ஒரு வாரங்கிறது குயிக்கா போயிரும்னு எல்லாரும் சொல்றாங்க. குருணியோட அந்த புது லாங் ஸ்வாடை நம்ம ஹீரோ யூஸ் பண்றதுக்கு அவளுக்கு கத்து கொடுக்குறான். சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சைட்ல அட்டாக் பண்ண ட்ரை பண்ண நம்ம ஹீரோ சொல்றான். அது மட்டும் இல்லாம ஹில்ட்ல ஒரு கையை மேல வை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லி கொடுக்கவும் அவ்வளோ கரெக்டா அந்த ஸ்வாடுக்கு ஏத்த மாதிரி அடாப்ட் ஆகுறா. ஷோல்டர்ஸை யூஸ் பண்ணாம ஹிப்ஸை யூஸ் பண்ணி ஸ்வாடை ஸ்விங் பண்ண நம்ம ஹீரோ சொல்றான். அவ்வளோ அதே மாதிரி ட்ரை பண்ணி பாக்குறா. நம்ம ஹீரோக்கு பழைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வருது. முன்ன இருந்ததை விட நீ பெட்டரா மாறிட்ட அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பண்ணிட்டு சரக்கு அடிக்கும் போது தான்ப்பா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு இப்போ நம்ம ஹீரோ வீட்டுக்கு கிளம்புறான். குரணி ரொம்பவே ஒரு டேலண்டான பொண்ணு தான் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தா போட்டு ஒரு பொண்ணு போய்கிட்டு இருக்கா. திடீர்னு நம்ம ஹீரோ கிட்ட பிட் பாக்கெட் அடிக்க ட்ரை பண்ணுவோம். டக்குன்னு நம்ம ஹீரோவா கையை பிடிச்சிருந்தா என்ன ஒழுங்கா விடுங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஃபயர் மேஜிக்கை யூஸ் பண்ணி அவன் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருந்தா. மேஜிக்கா மேஜிக் யூஸ் பண்ணா ஏன் பிட் பாக்கெட் அடிக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். பார்த்தா அந்த பொண்ணு ஒரு சீக்ரெட்டான இடத்துக்கு போறா. இன்னைக்கு இவ்வளவுதான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவ பிட் பாக்கெட் அடிச்ச காசு அங்க இருக்கிற ரவுடிங்க கிட்ட கொடுக்குறா. எல்லாம் பார்த்தா அது இன்னும் நிறைய கொண்டு வா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற லீடர் சொல்றான். என்ன என்ன ஆகும்னு உனக்கே தெரியும்ல, மியோவி அப்படின்னு நம்ம கேட்கவும் அவளோ கொஞ்சம் சோகமாயிட்டு தான் கழுத்தை பார்த்தா அவ கழுத்துல கிடந்த செயின் காணும். பார்த்தா அதை நம்ம ஹீரோ எடுக்கிறான். ஃபிளேம்ஸ் மேஜிக்கை நான் சுத்தமாக வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ கிட்ட அவனோட ஸ்வாட் இல்லை. இந்த நேரம் பார்த்து புதுசாக ஏதோ ஒரு ரவுடி கும்பல் கூட நம்ம ஹீரோ இன்வால்வ் ஆக போற மாதிரி தெரியுது. அண்ட் மேஜிக் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமையான பொண்ணை வச்சு எதுக்கு அவங்க பிட் பாக்கெட் அடிச்சிட்டு இருக்காங்க, என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.